ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சார்பாக 24.3.2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மார்க்கண்டேயர் கோவில் கட்னாம்பட்டி, கீரிப்பட்டி ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், ரசம் ஆகியவை சுமார் 240 நபர்களுக்கும் குருநாதரின் ஆசியால் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தகத்திமி தக்க ஜொனு தக்க திமி தக்க ஜொனு தக்க திமி தக்க ஜொனு தங்கட தருகிடதோம் தத்திம் தத்தஜம் தத்திம் தத்தஜம் தாந்தம் கடதகதாம் தாந்தம் கடதகதாம் தாந்தம் கடதகதாம். அளவில தருமம் செய்யும் அரங்கனே வருக வருக.
அளவிலா தருமம் செய்யும் அரங்கனே வருக வருக
கலியிடர் வெல்ல வந்த கல்கியே வருக வருக வருக.
வருக.